சொல்லி அவர் மீது அன்பை வச்சு பாருங்க. அந்த அன்பு அவருடைய இருதயத்தை போய் தொடும். இயேசுவின் இருதயத்துக்குள்ள நீங்க இடம் பிடிச்சிட்டீங்கன்னா உங்களை ஒருவருமே அசைக்க முடியாது. மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று அந்த மோசே தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடித்த காரணத்தினால்தான் என் இயேசுவால் அந்த வார்த்தைகளை சொல்ல முடிந்தது. இன்னைக்கு நம்மை பார்த்து என் இயேசு ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவா? வருவா, வந்து தேவையை மட்டும் சொல்லி என்கிட்ட அழுதுட்டு அந்த காரியம் நடந்த பிறகு நான் யாரோ அவள் யாரோ என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஜெபமே மறைந்து போகும். ஒரு காரியத்துக்காக வந்து ஜெபிப்பார்கள். நன்மை கிடைத்த அடுத்த நாள்ல இருந்து ஜெபம் 10 நிமிஷம் அரை மணி நேரம் ஜெபித்த ஜெபம் 5 நிமிஷமா மாறிடும் இல்லையா? 5 நிமிஷமா மாறிடும். வேதத்தை படிச்ச அந்த படிப்பு சண்டே சர்ச்சுக்கு போய் படிக்க தானே செய்யறோம், அப்ப பாத்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு போய் நேசு நினைப்பாரு, கொடுத்ததும் என்னை மறந்து விட்டாய் அல்லவா என்று. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை நீங்கள் தியானிக்கின்ற பொழுது தெரியும். என் அன்பு ஜனமே, என் இயேசுவால் கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும். அல்லேலூயா. கொடுக்கவும் முடியும், எடுக்க முடியும். வேதத்துல எக்ஸாம்பிள் இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஒரு மனுஷன் 3 பேரை அழைத்து தன்னுடைய எஜமான் 3 பேருக்கும் ஒவ்வொரு தாலந்துகளை கொடுத்திருந்தார் இல்லையா? அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற தாலந்துகளை கொடுத்தார். 5, 2, 1. 5 கொடுத்தவன் 10, 2 கொடுத்தவன் 4, 1 கொடுத்தவன் 2ஆக மாற்றினானா, புதைச்சு மண்ணுக்குள்ள வச்சுட்டான் இல்லையா? ஆகையினா திரும்பி வந்த பொழுது அந்த எஜமான் கேட்ட பொழுது 5 கொடுத்தவன் 10ஆக திருப்பி கொடுத்த பொழுது சந்தோஷமாக அவர் இருந்தார். 2 கொடுத்தவன் 4 கொடுத்தவுடனேயும் சந்தோஷமாக இருந்தார். 1 கொடுத்தவன் அப்படியே எடுத்து கொடுத்தபடியினால் சந்தோஷப்பட்டாரா? நீ வைத்து என்ன பிரயோஜனம், அதனை மாற்றினவனாவது வைத்து சந்தோஷப்படட்டுமே என்று கொடுத்ததையும் எடுத்து அதனை திறமையாக மாற்றினவன் கையிலே அவர் கொடுத்த அழகு பார்த்தாரே. என் தேவன் உங்க வாழ்க்கையிலும் நன்மைகளை கொடுப்பதற்கும் ஆசீர்வதிப்பதற்கும் ஆயத்தமுள்ளவராக இருக்கின்றார். ஆனால் தேவன் கொடுத்த கிருபைகளையும் தாலந்துகளையும் நீங்கள் பயன்படுத்தாமல் புதைத்து புதைத்து வைத்து நீங்கள் அதனை சுயநலமாக இருக்கின்ற பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையில இருந்ததையும் எடுத்து பயன்படுத்துகிறவர்களுக்கு கொடுப்பாரே தவிர இன்னும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாரா? நீங்களே நினைத்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு ஜெபிக்கிற கிருபையை கொடுத்திருக்கலாம், பாடுகிற கிருபையை கொடுத்திருக்கலாம், இல்ல மற்றவர்களுக்கு உபதேசிக்கிற கிருபையை கொடுக்கலாம். நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கலாம், இல்ல ஒரு நர்ஸா இருக்கலாம், ஒரு ஃபேமிலியை லீட் பண்றவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு டேலண்ட் உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிறார். கொடுக்கப்பட்ட திறமையை உண்மையும் நன்மையுமாய் காத்து கொண்டு நடத்துவீர்களே ஆனால் அதனை இன்னும் செய்வதற்கேற்ற பலனையும் ஞானத்தையும் கொடுப்பதற்கு என் தேவன் வல்லமை உள்ளவர். ஆனால் கொடுக்கப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலே பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கப்பட்ட கிருபைகளை தவறாக பயன்படுத்தி அதனை நாம் தவறான காரியத்துக்கு உபயோகப்படுத்துகின்ற பொழுது தேவன் அதன் மேல் பிரியப்பட மாட்டார். இன்னும் கனிகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா.